ஜிவி பிரகாஷ் ஒரு திரைப்பிரபலனால இது பேசு பொருளாக இருக்குது. குப்பனை சுப்பனை கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சா பேரனா பேசுவானா? அப்படிதான் எடுத்துக்கணும். இதை நான் முதல்ல சொன்னது கவர்ச்சி அரசியல், கதை அரசியல், சதை அரசியல். இதை எத்தனை டைவர்ஸ் ஆகுது நாட்டில்?
திருமணங்களே, நடிகர்களுடைய திருமணமே சதை அரசியல் தான்.
வேற என்ன இருக்குது அதில்? வேற ஒன்றுமே இல்லை.
அப்படிதான் இருக்குமா?
ஆமாம், வேற என்ன இருக்குது?
கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குல்ல சார்.
ஒரு உண்மை தான், உண்மை தான் சொல்கிறேன்.
நடிகர் நடிகைகளை பைல்வானோட, பைல்வான் ரங்கநாதனோட நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ சரி.
நடிகர்கள் நடிகைகளுடைய விவாகரத்தாகட்டும், அவர்களுடைய திருமணங்களாகட்டும், இது எல்லாமே சதை அரசியல் அப்படின்றது ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அதான் அதாவது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரன் வந்து பல பேர் கட்டிய மனைவியோடு வாழ்ந்து செத்து போன ஒரு ஆளை காமிங்க. காமெடி நடிகரை காமிங்க முதல்ல.
விஜயகாந்த் இருக்கு, கட்டிய மனைவியோட மறைந்து போன.
ஆ ஆ இல்லை, நீங்கள் மறைந்து போன பற்றி இல்லை இல்லை, அதான் நீங்கள் இறந்துட்டார் அவர் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன்.
ஆமாம், அது நிறைய விமர்சனம் இருக்குது. அதனால் மறைந்து போனவர் எப்பவும் பேசக்கூடாது.
நீங்க குற்றச்சாட்டு வைக்கணுன்றதுக்காகவே பேசுற மாதிரி தெரியுது.
இல்லை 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 இல்லை, சினிமா தாங்க சினிமா, சினிமா அதான் சினிமா. மனைவி துணைவி அப்படின்னு பல கதை.
சரி,
கடலூர் சிறையில் அதே செந்தில்குமார் தான் ஜெயிலர். இப்போ கோயம்புத்தூரில் அவர் தான் ஜெயிலர். சவுக்க கையை உடைக்கணும் அப்படின்னா நேரம் கை 2-3 துண்டாக போயிடும். 10 காவலர் தன்னை தாக்குனாங்கிறாரு. 10 காவலர் தாக்குற அளவுக்கு சவுக்கு இருக்கார். துணியெல்லாம் சுற்றி ரப்பர் குழாயை வச்சு ஜெயிலில் அப்படியே அடிப்பான். துணியை சுற்றி அடிப்பான். பல பேர் உள்ளே செத்து சுண்ணாம்பா போயிருப்பான். இந்த ராம்குமார்லாம் அங்கேயும் செத்து போயிட்டான். ஆமாம்,
சவுக்கு சங்கருக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
ஏடிஜிபி அருணுக்கு எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு ஏசி எல்லாம் போய் படுத்துட்டு வராங்கன்னு அவர் பேசுகிறாரு. ப்ரொமோஷனுக்காக போனால் படுக்கணும், படுக்கையை பகிர்ந்துக்கணும்னு பேசுகிறாரு. அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறாரு, உதயநிதி சப்போர்ட் பண்ணுறாரு, ஜி ஸ்கொயர் பாலா சப்போர்ட் பண்ணுறாரு, வேலுமணி சப்போர்ட் பண்ணுறாரு. அப்புறம் வளர வளர வளராமல் என்ன பண்ணுவார்?
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி.
சைந்தவி ஜிவி பிரகாஷ் காதலிச்சு திருமணம் செய்து கொண்டவர்கள் இப்போ வந்து விவாகரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனப்பூர்வமாக அவர்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இரண்டு பேரும் வந்து முழு சம்மதத்தோடு பெறுகிறோம்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? ஒரு ஆணும் பெண்ணும் விருப்பப்பட்டால் கல்யாணம் பண்ணுறான், விருப்பம் இல்லைன்னா பிரிகிறான். இது ஜிவி பிரகாஷ் ஒரு திரைப்பிரபலனால இது பேசு பொருளாக இருக்குது. குப்பனை சுப்பனை கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சா பேரனா பேசுவானா? அப்படி தான் எடுத்துக்கணும். இதை நான் முதல்ல சொன்னது கவர்ச்சி அரசியல், கதை அரசியல், சதை அரசியல். இதை எத்தனை டைவர்ஸ் ஆகுது நாட்டில்?
திருமணங்களே நடிகர்களுடைய திருமணமே சதை அரசியல் அப்படிதான் இருக்குமா?
வேற என்ன இருக்குது அதில்? வேற ஒன்றுமே இல்லை. ஆமாம், வேற என்ன இருக்குது?
கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குல்ல சார்.
ஒரு உண்மை தான், உண்மை தான் சொல்கிறேன்.
நடிகர் நடிகைகளை பைல்வானோட பைல்வான் ரங்கநாதனோட நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, பயில்வான் ரங்கநாத அவர் சினிமாக்காரர், சினிமாவில் இருந்தவர், அவர் நிறைய விஷயம் தெரியும், அதனால சொல்கிறாரு. நான் சினிமா பார்ப்பதே இல்லை.
இல்ல, நடிகர்கள் நடிகைகளுடைய விவாகரத்தாகட்டும் அவர்களுடைய திருமணங்களாகட்டும் இது எல்லாமே சதை அரசியல் அப்படின்றது ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு.
சரி, ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதான் அதாவது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரன் வந்து பல பேர் கட்டிய மனைவியோடு வாழ்ந்து செத்து போன ஒரு ஆளை காமிக்க, காமெடி நடிகரை காமிக்க முதல்ல.
விஜயகாந்த் இருக்கார், கட்டிய மனைவியோட மறைந்து போனார்.
ஆ ஆ இல்லை, நீங்கள் மறைந்து போன பற்றி இல்லை இல்லை, அதான் நீங்கள் இறந்துட்டார் அவர் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன்.
அது நிறைய விமர்சனம் இருக்குது. அதனால் மறைந்து போனவர் எப்பவும் பேசக்கூடாது.
நீங்க குற்றச்சாட்டு வைக்கணுன்றதுக்காகவே பேசுற மாதிரி இருக்கு.
இல்லை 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 இல்லை, சினிமா தாங்க சினிமா, சினிமா அதான் சினிமா. மனைவி துணைவி அப்படின்னு பல கதை.
இல்லை, இவர் ஜிவி பிரகாஷ் வைக்கக்கூடிய முக்கிய விமர்சனம் என்னன்னா, நாங்கள் இருவரும் மனம் ஒத்து பிரிகிறோம், நீங்க எதுக்கு தேவையில்லாம விமர்சனம் பண்றீங்க?
அதான் உண்மை, அதுதான் அதான் உண்மை. அதான் சினிமாக்காரனா அது பேசினா கொஞ்சம் பேர் வியூவர்ஸ் பார்ப்பான், கொஞ்சம் லைக் வரும். இதுதான், இதை தாண்டி இதுக்குள்ள வேறு எந்த நன்மையும் இல்லையே. இது தேவையே இல்லை, இது தேவையே இல்லை. நிறைய விஷயம் இருக்குது. மக்கள் இன்னைக்கு இப்போ ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ண போகிறான், கல்வி பூரா எல்லாம் தனியார்ட்டு இருக்குது, சாராயம் விற்கிறவங்ககிட்ட இருக்குது. இந்த மக்கள் பூரா இலவசமாக கிடைக்க வேண்டிய கல்வி கிடைக்கவே இல்லை. இதுக்கு எவனாவது போராடானா யோசிக்கிறானா? அப்போ குழந்தைய பிள்ளை 10 முறை கடங்கனை வாங்கி ஃபீஸ் கட்டுற கடையிறான், ஷூ வாங்கணும், செருப்பு வாங்கணும். அரசாங்கமே செய்ய வேண்டிய வேலையை அரசாங்கம் சாராயம் வித்துட்டு இருக்கு. டாஸ்மார்க் போட்டு 6500 கடையை டாஸ்மார்க் வித்துட்டு இருக்கு அரசாங்கம். கல்வி இலவசமாக கிடையாது. அதான் ஒரு அது அரசனுடைய கடமையே அதுதான். கல்வி மருத்துவம் ரெண்டும் இலவசமாக கொடுக்கணும், அதுதான் அரசனுடைய கடமை. இங்கே ரெண்டுமே இலவசம் கிடையாது. எது இலவசம்? சாராய ஃபேக்ட்ரியில் நடத்துறதுக்கு கலெக்டர் இருக்கார், தாசில்தார் இருக்கார், எக்ஸைஸ் தாசில்தார் இருக்கார், இதுதான் டாஸ்மார்க் எம்டி இருக்கார்.
சீமான் கொடுப்பேன்னு சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்கள் வந்தா நாங்க வந்து இலவசமான கல்வியை கொடுப்போம், மருத்துவத்தை கொடுப்போம், சாராயத்தை ஒழிப்போம்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமானெல்லாம் ஒரு கட்சியே இல்லைங்க. 5 சீமானை பற்றி பேசுகிறதா வேஸ்ட்.
யாருதான் அப்ப கட்சி?
இல்லை, அதிமுக திமுக அது ரெண்டு தான் கட்சி,
ரெண்டு தான் கட்சி. இவர்கள் இருவர்களுக்குள்ளதான் போட்டி.
வேற ஒன்றும் இல்லை. 15 வருஷமாக
ஜூன் 4க்கு பிறகு அதிமுக பெரிய மாற்றங்கள் இருக்கும்னு சொல்றாங்க.
ஒரு மாட்டம் நடக்கு. எடப்பாடியிட்ட கட்சி வந்துருச்சு, ரெட்டையில வந்துருச்சு, கட்சி ஆஃபீஸ் வந்துருச்சு, 62 எம்எல்ஏ இருக்கான், முன்னாள் மாவட்ட செயலாளர் இருக்கான், ஆமாம் எல்லா மந்திரியும் இருக்கான். எடப்பாடி முடிசூட்டி மதுரை மாநாட்டிலையும் முடிசூட்டிட்டார். ரெட்டை இலை எடப்பாடியுடைய இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இந்த முடிவுகளுக்கு, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரிய மாற்றம் இருக்கும்.
அது யாரும் ஜெயிக்க மாட்டாங்க சார். 40 சீட்டு ஜெயிக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே தெரியும், எடப்பாடிக்கே தெரியும், 40 சீட்டு ஜெயிக்க மாட்டார். ஆனாலும் எடப்பாடி விட்டு கட்சி எங்கேயும் போகாது.
சவுக்கு சங்கர் அவர்கள் குறித்து பேசிடுவோம் சார். இப்போ அவர் மேல ஒரு பெரிய அந்த கஞ்சா வழக்குகள் போடப்பட்டது, நிறைய விமர்சனங்கள், நிறைய பதில்களும் நீங்களும் சொல்லியிருந்தீங்க. இப்போ சிறைச்சாலையில் அவருடைய கை உடைக்கப்பட்டதுன்னு அங்கிருந்து இப்போ சென்னை மாற்றப்பட்டிருக்காரு. வரும்போதே சொல்லிட்டு வந்தார், நான் சிறையில் கொல்லப்படுவேன், அந்த டிஐஜி மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தார். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது கடலூர் சிறையில் அதே செந்தில்குமார் தான் ஜெயிலர். இப்போ கோயம்புத்தூரில் அவர் தான் ஜெயிலர். சவுக்க கையை உடைக்கணும் அப்படின்னா நேரம் கை 2-3 துண்டாக போயிருக்கு. 10 காவலர் தன்னை தாக்குனாங்கிறாரு. 10 காவலர் தாக்குற அளவுக்கு சவுக்கு இருக்காரு? இல்லை, அப்படிலாம் இல்லை. அதாவது காவல்துறை சிறைத்துறை அதிகாரிகள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஜுடிஷியல் கஸ்டடி தான் ஜெயில், நீதிமன்ற காவல் தான் முடிவு. வந்து நீதிமன்றம் தான் முடிவு பண்ணுமே தவிர ஜெயிலரோ சப் ஜெயிலரோ வார்டனோ யாரும் சூப்பரண்டோ ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கோர்ட்டுக்கு வர மறுக்கிறார், கையை பிடிச்சி இழுக்கிறான் 10 போலீஸ் சிறைத்துறை காவலர்கள். அதை தள்ளு முழுல கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அவ்வளோதான். 10 பேர் சேர்ந்து அடித்தா கையை 4 துண்டாக போயிருக்கும். நீங்கள் யதார்த்தத்தை பார்க்கணும்ல. 10 பேர் நீங்கள் அந்த வேலுமணி வக்கீல் கோபாலகிருஷ்ணன் சொல்கிறார், துணியெல்லாம் சுற்றி ரப்பர் குழாயை வச்சு ஜெயிலில் அப்படியே அடிப்பான், துணியை சுற்றி அடிப்பான். பல பேர் உள்ளே செத்து சுண்ணாம்பா போயிருக்கான். இந்த ராம்குமார்லாம் அங்கேயும் செத்து போயிட்டான். அதனால் சவுக்கு பாதுகாப்பாக இருக்கார், மீடியா வெளிச்சம் உள்ள ஒரு நபர்.
சவுக்கு சங்கருக்கு பின்னாடி யார் இருக்காங்க? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய தகவல்.
முதல்ல அதிமுக இருந்தது, திமுக இருந்தது, பிஜேபி இருந்தது, எல்லாம் இருந்தது. இப்போ யாருமே இல்லை. அதிமுகவும்
திமுக தான் பயங்கரமா விமர்சனம் செய்திருக்காரு அவரு.
செஞ்சிருந்தார். அதே முரசொலியில் சவுக்குடைய முதல் பக்க அறிக்கையில நான் பார்த்துருக்கேன். அதிமுகவை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவில் வந்து அதிமுகவை எதிர்த்திருக்கார். இப்படி பல ரோல் அவருக்கு பெய்டு. யார் பணம் கொடுக்குறாங்களோ, கோடிகளை கொடுக்குறாங்களோ.
ஆரம்ப கட்டங்கள் அவரது எப்படி இருந்தது சார்?
ஆனால் அவர் விஜிலன்ஸ் துறையில் ஒரு தட்டச்சர். இந்த தட்டச்சர் ரகசியங்களை விற்கிறாருன்னா போலீஸ் தூக்கி ஜெயிலில் போடுறான். ஜெயிலில் போய் அவர் போய் சேர்ந்த இடம் ப்ரெஸ் கிளப்பு. அங்கே தான் இந்த கிரிமினல் வேலையை அன்புகிட்ட கற்றுக்கிட்டார்.
எப்படி பணம் பண்ணுறது, எப்படி பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு அன்பழகனை கற்றுக்கிட்டு, அன்பழகன் அதே ப்ரெஸ் கிளப் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தார், தமிழ்நாடு முழுக்க ஆட்களை போட்டு. அதை இவர் கற்றுட்டு இப்போ அவர் சில லட்சங்களில் பண்ணார், இவர் கோடிகளில் பண்ணுறாரு. அவருக்கு ப்ரெஸ் கிளப் மட்டும்தான் பாதுகாப்பு இருந்தது, சில காவல்துறை அதிகாரிகள். இப்போ இவருக்கு அரசியல் கட்சியே பாதுகாப்பு. இதுதான் சவுக்கு சங்கருடைய வளர்ச்சி.
சவுக்கு சங்கருடைய வளர்ச்சி சொன்னீங்க. அதே நேரத்தில் அவர் மீது வைக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுகளும் ஒரு அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருந்தீங்க. அது உண்மையாது?
இல்லை உண்மையாக பொய்யான்னு போய் நீங்கள் விசாரணை, நீங்கள் புலனாய்வு தான் பண்ணுவீங்கள்ல. ஒரு ஆங்கரை மூணாவது மனைவியாக வச்சுருக்காரு, உலகம் பூரா தெரியும். அந்த அம்மாவுக்கு சொத்து எழுதி 3-3.5 கோடி ரூபாய்க்கு சொத்து எழுதி வச்சுருக்காரு. இரண்டாவது மனைவி ட்விட்டர் போட்டிருக்கு, 2000 ரூபாய்க்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பணம் தர மாட்டேன்ட்டாரு.
முதல் மனைவி, ரெண்டாவது மனைவியா, மூணாவது மனைவி
ரெண்டு இப்போ இருக்கிறது 3. ஆமாம். முதல் மனைவி திருச்சியில் கல்லூரி பேராசிரியர், ரெண்டாவது மனைவி தான் நிலவு மொழி, மூணாவது அந்த அம்மா பேர் சொல்ல விரும்பல.
நிலவு மொழி அவர்களுடைய பிள்ளை தான் 2000 ரூபாய் பணம் கட்ட முடியாத சூழ்நிலை.
சவுக்கே கொடுக்கல. ஆனால் 3க்கு 3.5 கோடிக்கு பிரைம் ஏரியாவில் கிருஷ்ணவேணி தேட்டருக்கு பின்னாடி இடம் வாங்கி தர்றாரு. இதான் செய்தி. இதெல்லாம் போலீஸ் உடைச்சி, வீட்டை உடைச்சி, ஆஃபீஸை உடைச்சி டாக்குமெண்ட் அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஒரு தனி மனிதருக்கு பின்னாடி பல தரவுகள் எடுக்கப்படுது, பல ஆயிரம் பல கோடி ரூபாய்க்கு இப்போ டிரான்சாக்சன் வந்து எடுக்கப்படுது.
ம் ம்
இது எப்படி உருவானது? அவருக்கு ஒரு பெரிய அரசியல், அந்த அரசியல் அவர் எப்படி அவரை தேர்ந்தெடுத்தாங்க?
அதான் திமுக ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணுது, அண்ணாதிமுக சப்போர்ட் பண்ணுது, பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறாரு, உதயநிதி சப்போர்ட் பண்ணுறாரு, ஜி ஸ்கொயர் பாலா சப்போர்ட் பண்ணுறாரு, வேலுமணி சப்போர்ட் பண்ணுறாரு. அப்புறம் வளர வளர வளராமல் என்ன பண்ணுவார்?
ஆரம்பத்துல இருந்து சொல்றீங்க,
ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு 2-3 வருஷமாக தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி.
இந்த வளர்ச்சி 3 வருஷமா தான் இருக்குன்னு சொல்றீங்க. திமுக தான் பகிரங்கமான விமர்சனங்கள் வைக்கப்படுறது,
அதே திமுக கூட வந்து அண்ணாதிமுக விமர்சனம் வச்சிருக்காரு.
மாறி மாறி விமர்சனங்கள்.
அப்புறம்
பெலிக்ஸ் அவர் ஒரு பத்திரிகையாளராக அவருடைய குரலை வந்து வெளிப்படுத்திட்டு போயிருந்தார். அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது அவருடைய குரல், நாளைக்கு உங்களுக்கு இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அவர் ஏடிஜிபி அருணுக்கு எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, ஏசியெல்லாம் போய் படுத்துட்டு வராங்கன்னு அவர் பேசுகிறாரு. ப்ரொமோஷனுக்காக போனால் படுக்கணும், படுக்கையை பகிர்ந்துக்கணும்னு பேசுகிறாரு. இது சவுக்கு தான் அறிவு இல்லாமல் பேசியிருக்காரு. இந்த எடிட்டர் பெலிக்ஸ் என்ன பண்ணியிருக்கணும்? அதை
எடிட் செய்திருக்கணும்.
எடிட் செய்யல, இப்போ ஜெயிலில் இருக்கார். இதுதான். நீங்கள் எதையுமே மனிதா
சவுக்கு சங்கருடைய முக்கியமான அவருடைய வளர்ச்சிக்கு பெலிக்ஸ் தான் ஒரு முக்கிய காரணமா இருப்பார்.
வேற வேற யாரும் ஒன்றும் ஆதனில் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, பெலிக்ஸ் வாய்ப்பு கொடுத்தாரு. ஆதனுக்கு இப்போ போகிறதே இல்லை, ஆதனுக்கு அங்கே சண்டை. இப்போ பெலிக்ஸ் தான் திமுக அடிக்கணும்னா ரெண்டு பேரும் உட்காந்துருவாங்க. இதுதான் ரெண்டு பேருக்குமான தொழில்.
திமுகவுக்கு எதிரான அரசியல் தான் இவர்களுடைய தொழில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தது நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.